ம்.
பசங்கள்லாம் வந்து அம்மா அப்பா கிட்ட எப்படி நடந்துக்கணும் அதெல்லாம் வேறு போட்டிருந்தாங்க.
அப்படியா? ஓகே ஓகே. இதோ இந்த சந்தில்
எது சொல்கிற?
அதுலதான் இந்த வீட்டுல தான்
ஆஹா,
நல்லா இருக்குல்ல?
இங்கே பாருங்க, ஹாலோவீனுக்காக இப்போ வந்து யூஎஸ்லலாம் அந்த மாதிரி தான் பயங்கரமாக டெக்கரேட் பண்ணுவாங்க. அவுட் சைட்லேயே எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே பயங்கரமாக. நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து அறுவடை பண்ணிவிட்டு நம்ம வந்து பொங்கல் கொண்டாடுவோம்.
இங்க பாருங்க, இது பள்ளம் அப்படியே வந்துருக்கு.
இவங்க வந்து கார்ன் அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் இப்படி வந்து செலப்ரேட் பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய எலும்பு கூடு, எப்படியும் $1000 $500 இருக்கும்.
ஆமா, அங்க நீங்க பாத்தீங்களா ஒரு பூனை, அது இங்க வாங்கியிருக்காங்க பாருங்க.
ஏய், பெரிய பூனை,
என்னது பார்த்தோம்டா?
சம்மு கூட நீங்க வீடியோ போட்டிருந்தீங்களே,
இந்த பூனை பூனை அங்கே பாருங்க.
ஓ ஆமா ஆமா ஆமா.
மியாவ் மியாவ்.
ஒரு நாய் வெளியே வர ட்ரை பண்றாங்க பார்த்தீங்களா?
ஏய், நாய் இருக்குப்பா அங்கே, தெரியுதா நாய்?
ஐயோ ஆமா, நல்லா பெருசா இருக்கும், அல்சேஷன் மாதிரியே இருக்கும்.
அவங்க பார்த்து ஷேக் இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, நைட் ஆனால் அவுத்து விட்ருவாங்களோ?
நைட்டு நிறைய பேர் அவுட் மாட்டாங்க, ஈவினிங் வரப்போதே அவுட்டு.
பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க.
சொல்லிடுவாங்களா? பேசலாம்.
ஏய், ஹாலோவீனுக்கு வரலாமான்னு கேளுங்க,
ஆமா, அப்படிலாம் கேட்காதீங்க.
சும்மா கேளுங்க. ஆ, சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு பாருங்க செட்டப்.
ம், செம்மையாக இருக்குல்ல, பெரிய பெரிய எலும்பு கூட.
என்னாச்சு என்னாச்சு அம்மா என்ன சொன்னாங்க?
ஹாலோவீனுக்கெலாம் வரலாமா இங்கே?
கேட்கலாமா தெரியலையே.
ஹாலோவீன் டே யாருக்கம் என்னாச்சு?
போய் காட்டிட்டுக்கா. இங்க பாருங்க ஒரு டக்கு.
டக் பிடிச்சிட்ருக்கா.
டக்கு கூட, டக்கு மாதிரி கூட இல்லை, ஏதோ ஒரு சின்ன எலும்பு கொண்டு வச்சிருக்கு.
ஆய், அங்கே மனுஷன் இருந்தாலும் அதே தான் டி.
பயங்கரமா இருக்குல்ல? பயங்கரமா இருக்கு. ஆமா பாருங்க, நீ ராயினி ஒரு மியாவ் மியாவ் வச்சிருந்தால, அந்த மியாவ் மியாவ் பாத்தீங்களா?
ஏன் அது வாங்கியிருக்காங்க போல இருக்குடி. கரெக்ட். ஆமாம் ஆமாம், பார்த்து பார்த்து.
இந்த Meow meow. அப்புறம் உல்ஃபு, அந்த உல்ஃப் கத்துச்சு, அதுக்கு சட்டைலாம் போட்டிருக்காங்க.
ஓ, அந்த பக்கமா?
என்னாச்சு?
6லேருந்து 8க்குள்ளையா?
ஓ, வந்து சாக்லேட் வாங்கலாம்.
ஓ, அவங்க வந்தா சாக்லேட் தருவாங்க.
ட்ரிக் ஆர் ட்ரீட்.
இல்ல, அதான் அங்க வச்சுக்கிறாங்க. அங்க ஃபாரஸ்ட்ல வச்சுப்பேன்.
எந்த இடத்துல?
15. அங்க ஃபாரஸ்ட்ல வச்சுப்பாங்களா எப்பவுமே 6லேருந்து 8. ஸோ அங்க
ஆ,
ஓகே, சரி, அப்போ நம்ம வந்துடுவோம்.
பண்ணிப்பாங்களா? ஆ சரி.
நிறைய வீடு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ண இருக்காங்களா? சில வீடு தான் இந்த மாதிரி அழகா இருக்கு.
ஒருவேளை பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாம்மா, அதானே சொன்னாங்க.
ஆமா. சொன்னாங்க. ஆமா, குழந்தைங்களுக்காக தான் இதெல்லாம் ரெடி பண்றோம். அவங்களுக்கு பிடிக்கும்னு அப்படின்னாங்க. அவங்களுக்கும் குழந்தைங்க இருக்காங்க போல.
ம்
ஸோ அதனால அதான் சொன்னேன்.
ஓ,
அடல்ட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். நாங்களும் வந்து பார்த்துருக்கோம்.
நமக்கே பிடிச்சிருக்கு.
ம் இல்லை, நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல இதெல்லாம்.
ம்.
ஒன்று ஒன்றும் நிறைய.
அங்க பாருங்க, ஒரு பேய் ப்ரூம்ல நிக்குது.
வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறாங்களாம். எல்லாருக்கும் பிடிக்குதுன்றதுனால.
ஓ, ஒன்று ஒன்றாவா?
அவ்வளவு செலவு பண்றாங்க.
இங்கே வந்து சொத்து அதெல்லாம் சேர்த்து வைக்க மாட்டாங்க. அது மாதிரி நகை பணம் நகைலாம் எதுவுமே வாங்க மாட்டாங்க. அவங்களால ஃபுல்லாகவே
இந்த ஐட்டம்லாம் எங்க எப்படி கராஜ்ல வைப்பாங்க? இவ்வளவு ஐட்டம் இருக்கே மாமா.
டிஸ்மேண்டில் பண்ணி வைப்பாங்களோ?
இதெல்லாம் டிஸ்மேண்டில். எப்படி இதெல்லாம் வைப்பாங்க? எல்லாம் டிஸ்மேண்டில். இதெல்லாம் பலூன் ஊதிட்டேன்னா இவ்வளோ சின்னதாயிரும்.
ஆ,
ஆ,
பலூனா அது?
பலூன்
இதெல்லாம் பலூன்.
அது ஓகே.
இதெல்லாம்
இது
பம்கின் மேன்.
எது அது?
இந்த நரி மாதிரி இருக்கிறது?
இதெல்லாம் கையெல்லாம் வருது பாருங்க. அட்டாச்மெண்ட் கை கால
ஓ, அட்டாச்மெண்ட் எல்லாத்தையும் பிடுங்கி பிடுங்கி தனியாக வச்சிடலாம்.
டிசம்பிள் பண்ணி எடுத்து உள்ள வச்சிருவோம்.
ஏய், செம்மையா இருக்குல்ல நிறைய.
இது லைட்லாம் போடுறதுக்கெலாம் கீழே செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க கீழே.
ஸ்பைடர் பாருங்க.
இது இரு இரு, மனுஷன் பாதியில் புதஞ்சிருக்க மாதிரி இருக்கு பாரு, எலும்பு கூடு.
நல்லா இருக்குல்ல அது அழகா?
நாய் மேல எலும்பு குண்டு.
ஆமாம்,
நாய்
அது அழகா இருக்கு ஆக்சுவலி.
இங்க புதுசா வச்சிருக்காங்க, அதையும் பாருங்க.
ஸ்பைடர் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு லைட்டு போட்டுடுறாங்க.
ஸ்பைடரு.
நல்லா இருக்கு, அழகா இருக்குல்ல?
ம். ஓ, பெரிய கையா? பாதி கை, கை மட்டும்.
பெரிய கை. அது இதுல வரும், வெனஸ்டே ஆடம்ஸ்ல வரும்
ஓ, அது ஒரு சீரியலா?
சீரியல். பெரிய பம்கின்.
இந்த சுருக்குனாவே இந்த இது போயிடுது, கலரு போயிடுது. நல்லா இருக்குல்ல ஃபுல்லாகவே. வண்டியில் வரும்போதெல்லாம் பார்த்துட்டே போவோம். இன்னைக்கு நடந்து வந்து வீடியோ எடுத்தாச்சு.
வீடியோ எடுத்தாச்சு. இங்க பாருங்க, கையை காட்டு.
பெரிய கை, நெயில் பாலிஷ்லாம் போட்டிருக்கு.
அவங்க ஹேமர் தேடிட்டு இருக்காங்க. சுத்தியல காணோம் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு.
ஓ, அவங்களா?
ஐயா, வேற ஏதாவது அடிக்க போறாங்களா மாமா?
தெரியல, அதுக்கு தான் ஏதோ செட் பண்றதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு.
ம்.
காணோம் சுத்தியல தேடிக்கிட்டு இருக்கேன்.
எவ்வளோ பெரிய இடம் அப்போ அது.
ஏய், இது என்ன பொம்மைடி கீழே இருக்க பொம்மை?
கீழே இது ஸ்டிச், ஸ்னிச்சுன்னு சொல்லுவாங்க. ஸ்டிச்சா ஸ்னிச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதையும் ஹாலோவீனுக்கு ஆட் பண்ணிட்டாங்க. அது ஒரு ஏலியன்.
இதை வந்து டே டைமில் எடுத்தாச்சு. அடுத்து நைட் டைமும் எடுத்து சேர்த்து போடுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நைட் டைமில் இன்னும் பயங்கரமாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Saro Story-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.